இப்போ நான் நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன். வீட்டில் காசு எப்படி எடுத்து வைக்கணும், ஒரு ஷாப் வச்சுருந்தா கல்லாப்பட்டியில் காசு எப்படி வைக்கணும், வீட்டில் காசு எப்படி தக்க வைக்கணும், சொன்ன சொல்கிறது நிறைய ஜாடியில் சொல்லியிருக்கேன், உப்பு வகையில் சொல்லியிருக்கேன், ஜுவல்ஸு பாக்ஸு சொல்லியிருக்கோம், நிறைய சொல்லியிருக்கோம். இப்போ இந்த விட என்ன விஷயம் சொல்ல போகிறேன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக குறைஞ்சதும் இல்லை இல்லைனாலும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக யாரும் அதை பயன்படுத்தாத ஒரு பொருள். இது வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு சில்லி மாதிரி சில்லியாக தெரியும். ஆனால் இதை பயன்படுத்தினா நூற்றுக்கு நூறு பர்சன்ட் அதோட மகிமை அப்போ தெரியும். இது பார்க்கும்போது ஒன்றும் தெரியாது. ஸோ ஆனால் பயன்படுத்த படுத்த அதோட மகிமை இதுக்கப்புறம் இதே ஒரு ட்ரெண்டாகவே மாறிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுருக்கு பைன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க?
சுருக்கு பை கேள்விப்பட்டிருக்கேன்.
சுருக்கு பை. சுருக்கு
அந்த காலத்து பாட்டிலாம் யூஸ் பண்ணுவாங்களே அதானே?
பாட்டி யூஸ் பண்ணுறது மட்டும்தான் நம்ம மக்களுக்கு தெரியுமே தவிர, ஆனால் அந்த காலத்து பார்த்தீங்கன்னா ராஜாங்கங்களும் சரி ஜமீன்தாரங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு நாணயம் கொடுக்குறதும் சரி, அது யாருக்குமே தெரியாமல் ஒரு மறைமுகமாக கொடுக்குறதும் சரி, ஒரு பொக்கிஷ மாதிரி கொடுக்குறதே பார்த்தீங்கன்னா சுருக்கு பையில தான் எடுத்து கொடுப்பாங்களே.
ம்.
நீங்கள் கூட பார்த்துருக்கலாம், நிறைய என்ன சொல்கிறது, ஒரு சில பேர் வீடியோவில் கூட பார்த்துருக்கலாம், சில படத்தில் கூட பார்த்துருப்பீங்க. சுருக்கு பை மாதிரி வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு நாணயம் கொடுக்குறதும் சரி, ஒருத்தருக்கு தானமாக கொடுத்தாலும் சுருக்கு பையில தான் கொடுப்பாங்களே. ஏன்னா கொத்து மாதிரி, ஆ கொத்து மாதிரி கொடுப்பாங்க.
ஆமா, அந்த கொத்தா அந்த சுருக்கு பைய குடுத்துருவாங்க. பார்த்துருக்கேன்.
ஏன் அவங்க நினச்சிருந்தா இப்போ கவரில் மடிச்சிருக்கலாம், பேப்பரில் கொடுத்துருக்கலாம், கவரில் கொடுத்துருக்கலாம், துணி பையில் கூட கொடுத்துருக்கலாம். ஆனால் சுருக்கு பை மாதிரி தான் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த பைக்கு அந்த தன்மை உண்டு. அந்த பைக்கு தன்மை, அந்த பையில் ரெண்டு விஷயம் மட்டும் ஆட் பண்ணால் போதும். ஸோ சொல்ல இருக்கிறது என்னென்னா, வாங்கக்கூடிய பொருள் ஒரே ஒரு பொருள் தான். அது ஆணும் பயன்படுத்தலாம், பெண்ணும் பயன்படுத்தலாம். நீங்கள் வெளியில் தெரிகிற மாதிரி பயன்படுத்தணுன்ற அவசியம் கிடையாது. அதை நீங்கள் வீட்டில் சேமிப்பு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கவரில் காசு வச்சுருப்பீங்க, ஒரு பேக்கில் காசு வச்சுருப்பீங்க, ஒரு சூட்கேஸ் மாதிரி காசு வச்சுருப்பீங்க. சில்லற காசே சொல்லுங்கள். அதே வந்து கவரில் கூட சில பேர் டப்பாலலாம் போட்டு வைப்பாங்க, சில பேர் பாக்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க. அதே வந்து சுருக்கு பையில் நீங்கள் போட்டு வைக்கணும்.